விஜய் அவர்களுடைய அந்த சுற்றுப்பயணம் ஆரம்பிச்சிருச்சு. எப்பதான் அவர் மக்களை சந்திக்க போகிறார்? ஒர்க் ஃப்ரம் ஹோமா? இந்த மாதிரி நிறைய விமர்சனங்கள்லாம் வந்து கொண்டே இருந்தது. இன்னைக்கு மக்களை சந்திக்க ஆரம்பித்து விட்டார். அதை பற்றி உங்களுடைய பார்வை?
மக்களை சந்திக்க நடிகர் விஜய் தொடங்கியிருப்பது உண்மையிலேயே ஒரு ஆரோக்கியமான வரவேற்புக்குரிய ஒரு செய்தி. ஆனால் அதை எப்படி திட்டமிட்டு ஒழுங்கமைக்கப்பட்டு விஜய்க்கும் அடுத்த நிலை தலைவர்களால் அந்த ஒழுங்கு சரி செய்யப்பட்டு பல லட்சக்கணக்கான பொதுமக்களுக்கு எந்தவித பாதிப்பும் வராத வண்ணம் அந்த மக்கள் சந்திப்பு பயணம் அமைய வேண்டும். இதுதான் அரசியல் கட்சியின் தலைவர்களுக்கு, அரசியல் கட்சியின் தலைமை பொறுப்பில் இருக்கிற அந்த ஆளுமைகளுக்கு உரிய அழகு. ஆனால் திரு விஜய் அவர்களுடைய நேற்றைய திருச்சி விமான நிலையத்திற்கு வருகை தந்தபோது அங்கு விஜயினுடைய ரசிகர்களால், அதாவது அவருடைய கட்சியினுடைய அடையாளத்தை தாங்கிய மப்ளர் வேட்டி கட்டிய அவர்கள் அங்கு காவல்துறை, குறிப்பாக இந்திய இராணுவத்தின் ஒரு துணைப்பிரிவாக இருக்கக்கூடிய சிஐஎஸ்எஃப், தமிழ்நாடு காவல்துறை, அவருடைய அத்தனை அந்த சட்டம் ஒழுங்குக்கும் குந்தகம் விளைவிக்கின்ற வகையிலும் எனக்கு தெரிந்து திரைத்துறையிலிருந்து சினிமா துறைக்கு வந்த எந்த ஒரு நடிகருடைய கூட்டத்திலும் பொதுமக்கள் இவ்வளவு முகசுளிக்கக்கூடிய, அவருடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கக்கூடிய பேருந்துகள், தொடர்வண்டிகள், விமானங்களை பிடிக்க தவறி என்னுடைய வாழ்க்கை போய்விட்டது, அல்லது எனக்கு இந்த விமானம் ரத்தானதால் இவ்வளவு தொகை செலவாகிவிட்டது, இன்றைக்கு அன்றாடம் காட்சி நான் கூலிக்கு வேலைக்கு சென்றால்தான் என் வீட்டில் உழைக்கொதிக்கும்.
இல்லை, நீங்க இவ்வளோ தூரம் இதை சொல்ற அளவுக்கு நம்ம பார்க்கும்போது அந்த கூட்டத்தை பார்த்த ஒரு மிரழ்ச்சியா இல்லை காழ்ப்புணர்ச்சியா?
இல்லை, அதுதான் நான் சொ இல்லை, எனக்கு ஒன்றும் காழ்ப்புணர்ச்சி
இன்னைக்கு காலகட்டத்துல ஒரு சினிமா ஸ்டார் அவர், அப்படி இருக்கும்போது அதை தன்னை தங்களை மீறி அவங்க பார்க்க வர்றாங்க.
இல்லை. அதுதான், அதாவது ம்
இதுக்கு நீங்க இவ்வளோ ஒரு காரணம் கற்பிக்கிற மாதிரி இல்லையா?
இல்லை, இது இல்லை, காரணம் இல்லை. இது இது எல்லாம் வந்து இவரை விட புகழ் வெளிச்சம் இருந்தவர்கள் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் போன்றவர்கள், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். ஆனால் அந்த கூட்டத்தை எல்லாம் அவருடைய ஒற்றை அன்பான வேண்டுகோளுக்கு கட்டுப்படுகின்ற ஒரு கூட்டமாக இருந்தது. அதை தான் பார்க்கணும். நான் விஜய்க்கு மக்கள்கிட்ட செல்வாக்கு இல்லை, புகழ் இல்லை அப்படின்ற கருத்தை முன்வைக்கல, எல்லாம் இருக்குது. ஆனால் விஜய்க்கும் கீழே இருக்கிற அவருடைய ரசிகர்கள் ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு கூட்டமாக இருக்கிறார்கள்.
அது போக போக தானே வரும் தோழர்.
இல்லை, இப்போ கட்சி தொடங்கி இல்லை இல்லை கட்சி
இப்ப இப்பதான் வர்றாரு மக்களை சந்திக்க, அந்த ஆர்வம் அடுத்தடுத்த பயணங்கள்ல இது தொடருது இல்ல இது நீடிக்குதுன்னா நீங்க வந்து விமர்சனம் வைக்கலாம்.
இல்லை இல்லை கட்சி தொ இல்லை கட்சி தொடங்கி இரண்டாண்டு காலம் ஆகிவிட்டது. அவர் இரண்டு மாநாடுகளை நடத்திவிட்டார், பல்வேறு உள்ளரங்கு கூட்டங்களை நடத்தியிருக்கிறார். ஆக அவர் முறைப்படுத்த வேண்டியது முதலில் இதுபோன்று பொதுவெளியில் மக்களை சந்திப்பதற்கு வருவதற்கு முன்பாக தன் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் மூலமாக, ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், பேரூராட்சி செயலாளர் மூலமாக இந்த கட்டமைப்பின் ஊடாக அங்கங்கு செயற்குழு பொதுக்குழுக்களை நடத்தி, இதுபோன்று நான் பிரச்சாரத்துக்கு வருகிறேன், அங்கு எந்த விதத்திலும் பொதுமக்கள் முகம் சுளித்து விடக்கூடாது, ஏன்னா நமக்கு அவர்தான் வாக்காளர்கள், அவருடைய அன்பையும் அவருடைய ஆதரவையும் பெற்றுதான் நாம் இந்த நாட்டுடைய அரியாசனத்திற்கு வர முடியும்.